கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த கேள்வி நல்லா இருக்குதா இல்லையா? இப்போ தானே கேள்வி பற்றி பேசினா, கேள்வி எப்படி கேட்கணும் அப்படின்ட்டு. இப்போ அவர் பதில் சொன்னாரா, கேள்வி கேட்டாரா சொல்லுங்கள். இப்போ கேள்வி கேட்கிறார்ல, உங்களாண்ட உபதேசம் பெற்றவருக்கு ஜாதகம் பலிக்குமா? இது ஒரு கேள்வியா பதிலா? ஆ, பதில் தானே. உங்ககிட்ட உபதேசம் வாங்கினாங்கன்னா ஜாதகம் பலிக்குமான்னா ஒன்று பலிக்கணும் இல்லை பலிக்காதுன்னு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ. பலிக்கணும்னு சொல்லிட்டேன், இல்லை பலிக்காது, ரெண்டு பதில் சொல்லலாம். அதில் எதை சொன்னாலும் என்ன தெரியுமா அர்த்தம்? ஜாதகம் உண்மை ஒன்று. நான் உபதேசம் தர்றதுனால ஜாதகம் அப்போ பலிக்காதுன்னாக்கா ஃபாலோ பண்ண போகிறாரு, பலிக்கும்னா ஃபாலோ பண்ண மாட்டார், அப்படித்தானே? அப்புறமா எதுக்கு நான் உபதேசம் வாங்கணும்? அதான் ஜாதகம் பலிக்கும்ல. இப்போது என்ன என்ன பண்ணுறாருன்னா, வா சண்டைக்கு வா, எதனா ஒரு பதில் சொல்லு, நான் பார்த்துக்கிறேன். இப்போ உண்மையிலேயே ஒரு கேள்வினா கேட்டார், உபதேசம் ஜாதகம் பலிக்குமா? மூணு விஷயம். ஜாதகம்னா பலிக்கிறதா? பலிக்கிறதுனா என்ன முதல்ல அதை சொல்லுங்கள். எவனோ ஒருத்தன் சொன்னான்னா அதே மாதிரி நடக்கும் அப்படியா? ஒரு ஜாதகம் கட்டம் பார்த்துட்டு இப்படி இப்படி நடக்கும்னு ஒருத்தர் சொன்னால் அப்படி அப்படி நடக்கும், அது பேர் பலிக்கிறது, அப்படித்தானே? ஜாதகம் கட்டம் பார்க்கலாம் கூட அதே என்ன நடக்கும்? பார்த்தா நடக்குமா, பார்க்கலனா நடக்குமா? பார்த்தாலும் நடக்கும், பார்க்க காட்டியும் நடக்கும். பார்த்தாலும் நடக்கும், பார்க்க காட்டியும் நடக்கும். நான் அந்த விஷயத்தை நான் ஏன் பார்க்கணும்? பார்த்தாலும் நடக்கும், பார்க்க காட்டியும் நடக்கும். அப்போ அந்த விஷயத்தை நான் ஏன் பார்க்கணும்? எனக்கு ஒரு ஆசை, முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆசை. தெரிஞ்சுன்னு மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. நான் ஏன் செய்யணும்? இதுக்கு உபதேசம் வாங்கிடணுமா வாங்கக்கூடாதா? இப்போ எனக்கு புரியல, நான் என்ன பிஸ்னஸ் பண்ணணும் புரியல, எனக்கு எந்த மாதிரி பொண்ணு வருவா எனக்கு தெரியல, நான் எந்த மாதிரி பொண்ணை பார்க்கணும் எனக்கு தெரியல. அப்போ எனக்கு தெரியாத போது உதவுறதுக்கு என்ன பண்ணேன்? ஏன் நடக்கிற விஷயம் அங்கே ஜாதகத்தில் இருக்குதுன்றாங்க, எப்போ எனக்கு தெரியல, அதுக்காக நான் என்ன பண்ணேன்? தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்க்கணும். பழிக்கிறதுக்கு பார்க்கணுமா, தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்க்கணுமா? தெரிஞ்சாலும் தெரியாத நடக்க போது என்ன ஆகும்? நடக்கும். இப்போ இதுதான் ஜாதகத்தோட நிலை. ஜாதகத்தோட தன்மை என்ன? எனக்கு எப்போனா தெரியாதுன்னா தேவைக்காக மட்டுமே போய் என்ன பண்ண, நான் ஜாதகத்தை பார்த்தேன், எப்போ நடக்கும், என்ன நடக்கும். ஏன்னா எனக்கு அடுத்தது என்ன பிஸ்னஸ் பண்ண தெரில, எனக்கு எந்த பிஸ்னஸ் பண்ணால் வரும்னு. ஏன்னா ஜாதகம் ஓரளவுக்கு உண்மையை சொல்ல முடியும், ஆராய்ச்சி பண்ண முடியும்னா அது கூட அது திறமையான ஜாதகக்காரங்கிட்ட தான் அது சாத்தியம். அது வேறு, அப்படி தானே? இப்போ ஒட்டு மொத்தமாக எவன் வேணா எதனா சொல்லுவான், அதெல்லாம் பலிக்குமா என்ன? கட்டத்தை ஒன்று பார்த்துட்டு எதனா ஒன்று சொல்லுவான் தானே. 9 கோலம் ஒழுங்காக லைனில் இருக்குது, உனக்கு உச்சத்தில் எல்லாம் பெற்றுக்குதுன்னு எல்லாம் ஆகிடும்னு. 9 கோலம் உச்சத்தில் பெற்றோம் இப்படி தான் இருப்பான். பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி சொல்கிறவங்களாங்கிறான் தானே. ஒன்றுமே இல்லை, அஷ்டமாக தானே உனக்கு, இன்றைக்கி அஷ்டம சந்திரன், செல்ஃபி எடுத்து டெலீட் பண்ணுன்ட்டான். நீயாவே என்ன பண்ணிட்டு இப்போ புருஷன் சேர்த்துருவான் உனக்கு முன்னாடி என்ன உடனே ஜாதகத்தில் ஒரு வாழை மரத்தை வச்சு கட்டி அதான் புருஷன்ட்டான். இப்போ பலிக்குமா பலிக்காதா? எனக்கு தெரியாது. நீங்கள் எதுக்காக ஜாதகத்தை எப்படி அணுகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இதுக்கும் உபதேசத்துக்கும் என்ன சம்பந்தம்? உபதேசம் வாங்கினாலும் வாங்க காட்டியும் காலில் தானே நடக்கணும். நான் இப்போ உபதேசம் வாங்கிட்டவங்கெல்லாம் காலில் நடப்பாங்களா கையில் நடப்பாங்களான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்லணும்? அப்போ ஜாதகம் பண்ணுறது அது தனி, உபதேசத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. உபதேசம் வாங்கிட்டா என்னன்னா எது நடந்தாலும் பரவாயில்லன்ற ஒரு மனநிலை வந்துடும், எதையும் துணிஞ்சு செய்யலான்ற ஒரு மனநிலை வந்துடும். பலிக்கிறது பலிக்காதெல்லாம் கிடையாது. எது நடக்கலாம் எது போனாலும் ஜாதகப்படி தான் அது நடக்க போகுது, இல்லை நடக்காமல் இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் இல்லைல்ல, கடவுள் சித்தன் விட்டு இருக்கலாம் தானே. அந்த தன்மை மனசுக்கு வரும், அவ்வளோதானே தவிர ஜாதகம் தனி, பலிக்கிறது தனி, உபதேசம் தனி, மூணும் தனித்தனி, மூணும் ஒன்று கிடையாது. இவர் நேர்கோட்டில் இருந்து வந்து சேர்த்துட்டு என்ன பண்ணிட்டாரு, இதனால் அது நடக்கும், அதனால் ஆமாம். இப்போ ஜாதகம் பார்வை, இப்போ என்கிட்ட உபதேசம் வாங்கிட்டவங்களுக்கெல்லாம் ஜாதகம் பலிக்காதுன்ட்டு வச்சிங்களேன், சண்டை வந்துடும் உங்களுக்குள்ளோ. அதான் சொல்லிட்டார்ல, உபதேசம் வாங்கிட்டாக்க ஜாதகம் பலிக்காதுன்ட்டு. அப்படின்னு நீ உபதேசம் வாங்கி ஜாதகம் பார்க்குறியே எப்படின்னு வாங்க. ஆமாம், உபதேசம் வாங்கி ஜாதகம் பார்க்குற கூட்டம் ஒன்று, உபதேசம் வாங்கி ஜாதகம் பார்க்காத ஒரு கூட்டம். இந்த புத்தர் அண்டேருந்து ரெண்டு பேர் ஆகிட்டானுங்க. கறி சாப்பிட்டு கொன்றால் பாவம் தின்றால் தீர்ந்துச்சுன்னு ஒரு கூட்டம் வந்துட்டானுங்க. கறி மீனே சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் வந்துச்சு. ரெண்டு கூட்டம் ஏன் வந்தது? இந்த கன்ஃபியூசிங் தான். இப்போ ஏன் உயிராக இருக்கும்போதே என்னை வச்சு ரெண்டு கூட்டத்தை உருவாக்கலாமான்னு பார்க்குறான். உபதேசம் வாங்கிட்டு ஜாதகம் பலிக்கின்றவங்களும் ஒரு கூட்டம், உபதேசம் வாங்கிட்டு ஜாதகம் பலிக்காதுன்ற ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தானே இருக்குதே. ஒரு 50 வருஷத்துக்கு வந்தோன்னு வச்சுக்கேன், நான் இதை சொல்லவே இல்லையேன்னுவேன். அப்புறமா வீடு போட்டு காட்டுவான் எனக்கு, காட்டுவானா காட்ட மாட்டானா? இது ஒரு எவிடன்ஸாக அவரை வச்சுப்பான். இப்போ ஜாதகம் பலிக்குமா பலிக்காதா? ஜாதகம் பலிக்க மாற்ற முடியாது. மாற்ற முடியாது பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? அவசியம் கிடையாது. ஆனால் எனக்கு தெரியாத கன்ஃபியூஷன் இருக்கும்போது பார்க்கணும். இப்போ பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா ஜாதகத்தை? தனிநபர் சார்ந்தது.
தனிநபர் தேவையை சார்ந்தது. உபதேசம் நான் என் வாழ்க்கையில் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது, பயிற்சி மூலிமா எனக்கு அனுபவங்களை ஏற்படுத்திக்கிறது, சாவாமல் சமாதி அடையிறது, யோகம் அடையிறது, யோக சாதனை செய்கிறது, இது உபதேசம். ஏன் ரெண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறீங்க? இப்போ என்கிட்ட இந்த ஸ்வீட் கார்டில் போய் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 1/4 கிலோ கேட்டிங்களே, மீதியெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? இப்போ பூந்தி 1/4 கிலோ கொடுங்க குத்தேன், வேறு லவா லட்டு இதெல்லாம் கொடுத்தோன்னே எல்லாத்தையும் இடி நான் இடித்தேன். பார்சல் பண்ணுறதுக்கு இடி சொல்கிறான்னு பார்த்தேன், இதில் ஒரு 1/4 கிலோ கொடுக்குறேன்றான். இப்போ போட்ட 1.5 கிலோ ஸ்வீட் என்ன ஆகுது? 1/4 கிலோ போயிடுச்சுன்னா 1.25 ஸ்வீட்டை யாருக்கு விற்க நான்? இப்போ லூஸாக நம்ம கடைக்காரன் உஷாராக இருந்தால் என்ன பண்ணுவான்? முதல் முறை ஏமாறலாம். இந்த மாதிரி ஆளாளுக்கு வந்து கேட்டால் என்ன பண்ணுறது? எல்லோரும் அதே மாதிரி ரேஷியோவில் கலந்து கேட்டால் கூட பரவாயில்ல, அடுத்தடுத்த ஆளுக்கு என்ன பண்ணிக்கலாம், குத்துடலாம். பார்த்துக்கிறீங்களா மிக்சரில்? இப்போ தான் ஆச்சரியம் பண்ணேன், சென்னை மிக்சர், கேரளா மிக்சர், கரூர் மிக்சர்லாம் வந்துச்சு. உள்ளே போய் பார்த்தா முறுக்கு போட்டாக்கா ஒன்று, வேர்க்கடலை போட்டால் ஒன்று, முந்திரி போட்டால் ஒன்றுன்றான். இப்போ சென்னை மிக்சரில் என்ன இருக்கும்? நான் தடவி பார்த்தான்ட்டு கேள்வி எவ்வளோ தூரம் மிக்ஸ் பண்ணிட்டுக்கிறாரு பாரு. உபதேசம் வாங்கினாரு, என்ன சொல்கிறது, ஜாதகம் பார்த்தாரு, பலிக்குமா பலிக்காதான்றாரு. புரிஞ்சிச்சா உங்களுக்கு கேள்வியே? அப்போ பதில் என்ன இதுக்கே? இப்போ என்ன சொன்ன பதில் நான் உங்களுக்கு? ஆ, தனிநபர் உபதேசம் வாங்குறதுக்கும் வாங்காததுக்கும் ஆமாம் புரிஞ்சா சரி அப்பா. அப்போ பதில் சொல்லிட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம், ஒரு கேள்வி போய் இன்னொரு கேள்வி உருவாக்கிடும். நம்ம ஒரு பதில் சொன்னால் இன்னொரு கேள்வி வேறு உருவாகிடும். நமக்கு கேள்வி மேலே கேள்வி, கேள்வி நாயன் மாதிரியே போயிருக்கும். மனசு எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணிக்குதே, ஆமாம் கேள்வி கேள்வி கேள்வின்னு போயின்னு. ஏன்னா நீங்கள் படித்தது போனது வந்ததெல்லாம் என்ன தான் கேள்வி தான், ஒரே கேள்வி தான். பாடம் ஒன்று படிச்சுட்டு 5 கேள்வி போட்டுருப்பான். அது அதில் வர மனக்கு ப்ராக்கெட்லாம் போட்டு என்ன பண்ணுவான், ஒன்று போட்டு இது ஒன்றாவது கேள்விக்கான பதில், ரெண்டாவது கேள்வி படிச்சிங்களா? அது மாதிரிலாம் இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டு படிச்சதெல்லாம் போயிட்டு கோனர் புக்கு வந்துச்சு ஈஸியாக. அப்புறமா ஏன் கோனர் புச்சே இன்னொரு அதுலேயே 2-3 போட்டிக்காரலாங்கிறானுங்க. நீ இந்த ஏன் படிக்கல? ஒரு டீச்சருக்கு மாறும், இந்த புக்கை படுறானுவாங்க, இந்த புக்கு படிக்கணுவாங்க, கம்மியாக போட்டதோட மார்க் வேணும்னு 6 மார்க் குறைச்சிருவாங்க. நல்லா கரெக்டாக இருந்தால் கூட கால் சொல்லி போடல, கம்மா போடல, புள்ளி வைக்கலன்ட்டு. இந்த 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 சனியனுக்கே டியூஷனுக்கு போயிடுவானுங்க பசங்க பேசாமல். இப்போ என்ன தெரியுமா, இப்போ குழம்பிட்டு ஜாதகம் பாடணும் இதுன்னு ஒன்றுமே புரியல, உபதேசத்துக்கு வந்துடலான்னு வருவாங்க நினைக்கிற. இவ்வளோ குழப்பினா கூட என்ன ஆக மாட்டான், தெளிவாக இருப்பான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.